Hi hello welcome back to J T K Kitchen. இன்றைக்கி ரொம்ப சூப்பராக உண்ணியப்பம் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். நீங்களும் ஒரு தடவை இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நான் அதுக்காக மெஷரிங் கப்புக்கு ஒரு ரெண்டு கப் அளவு பச்சரிசி எடுத்திருக்கேன். நான் ரேஷன் பச்சரிசி தான் எடுத்திருக்கேன். நீங்கள் கடையில் வாங்குகிற பச்சரிசி கூட எடுத்துக்கலாம். பச்சரிசியை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு நாலு மணி நேரம் கொஞ்சம் நல்லா ஊற வச்சுக்கோங்க. ரெண்டு கப்பு பச்சரிசிக்கு ஒன்றரை கப் அளவு வெல்லம் கரெக்டாக இருக்கும். நான் ஒன்றரை கப் அளவு வெல்லம் எடுத்திருக்கேன். ஒரு அரை கப் அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. வெல்லத்தை நல்லா கரைச்சி எடுத்துக்கோங்க. பாகு எதுவும் காய்ச்ச தேவையில்லை, வெல்லம் மட்டும் நல்லா கரைச்சி மட்டும் எடுத்தால் போதும். அந்த மாதிரி நல்லா வெல்லத்தை நல்லா கரைச்சி எடுத்துட்டேன். இனி ஊற வச்ச பச்சரிசியை மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கோங்க. நான் இன்றைக்கி ரெண்டு பேட்சாக அரைச்சி எடுத்துக்க போகிறேன். நான் அது கூடவே ரெண்டு ஏலக்காய் ஆட் பண்ணியிருக்கேன். ஒரு வாழைப்பழம் ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் எந்த வாழைப்பழம்னாலும் எடுத்துக்கலாம். சின்ன வாழைப்பழமாக இருந்தால் ரெண்டு வாழைப்பழம் எடுத்துக்கோங்க. நான் கொஞ்சம் பெரிய வாழைப்பழமாக இருக்கிறனால ஒரு வாழைப்பழம் மட்டும் எடுத்திருக்கேன். வாழைப்பழத்தை நல்லா பிச்சு போட்டு மிக்சி ஜாரை மூடி வச்சு லைட்டாக அந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா நம்ம காய்ச்சின வெல்லத்தை நல்லா வடிகட்டி இந்த மாதிரி நல்லா ஃபைனாக அந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. அந்த மாதிரி நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு நம்ம அரைச்சதை ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். மிச்சம் இருக்கிற அரிசியும் வடிகட்டின வெல்லத்தையும் சேர்த்து இந்த மாதிரி எல்லா மாவையும் இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு பிஞ்சு மட்டும் நான் ஆப்ப சோடா ஆட் பண்ணியிருக்கிறேன். ஆப்ஷனல் தான். ஆப்ப சோடா நீங்கள் ஸ்கிப் பண்ணுறதுனால ஸ்கிப் பண்ணிக்கலாம். கடைசியாக கொஞ்சமாக எள்ளு இந்த மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. நீங்கள் இது கூடவே தேங்காவை குட்டி குட்டியாக கட் பண்ணி அதை நெய்யில் நல்லா வறுத்து உள்ளே ஆட் பண்ணிக்கிட்டாலும் ரொம்ப டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஒரு குழிப்பணியார சட்டியில் எண்ணெய் இல்லை நெய் ஊற்றிக்கோங்க. நான் இன்றைக்கி நெய் தான் ஊற்றிருக்கேன். நான் டம்ளரில் ஊற்றினா கொஞ்சம் ஈஸியாக இருக்குங்கிறதுனால நான் டம்ளருக்கு மாற்றிக்கிட்டேன். எல்லா குழிலையும் கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாதிரி ஊற்றி எடுத்துக்கோங்க. எல்லா மாவையும் இந்த மாதிரி ஊற்றி எடுத்துக்கோங்க. நல்லா வேகட்டும். ஒரு பக்கம் வந்ததுக்கு அப்புறமா திருப்பி போட்டு இன்னொரு பக்கமும் கொஞ்சம் நல்லா வேக வச்சுக்கோங்க. ரெண்டு பக்கமும் நல்லா வெந்ததுக்கு அப்புறமா நம்ம பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். ரெண்டு பக்கமே நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் நல்லா வேக வச்சுக்கோங்க. ரெண்டு பக்கமும் நல்லா வெந்ததுக்கு அப்புறமா அதை பிளேட்டுக்கு மாற்றிக்கோங்க. இது நம்ம ரெண்டு நாள் வச்சு சாப்பிட்டா கூட கெட்டு போகாது, ரொம்ப நல்லாயிருக்கும். இதே மாதிரி எல்லா மாவையும் சுட்டு எடுத்துக்கோங்க. நீங்களும் ஒரு தடவை அந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்கை ஷேர் பண்ணுங்கள். அந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்கை மறக்காமல் எனக்கு ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.